என்னடா நடக்குதுங்க? ஏற்கனவே செம்பாவும் ராஜாவும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் ஒரு நாள் கேட்டேன். கயல் மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கா, நான் அவளை லவ் பண்ணேன், அவள் இறந்து போயிட்டான்ல சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ உயிரோட வந்துட்டாலோ, அவ தானா இவோ? எனக்கு ஒன்றுமே புரியலையே. கயல் ஆன்ட்டி ஆன்ட்டின்லாம் கூப்பிட மாட்டாளே, இப்படிலாம் இங்கிலீஷில் பேச மாட்டாளே, என்ன நடக்குது? அர்ஜுனை சுத்தமாக ஞாபகமே இல்லையே.
அடியே கயலு கயலு கயலு, என்ன இவ்வளோ தூரம் கூப்பிட திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறா?
அத்தை, எனக்கு என்னமோ அவ கயலா இருப்பான்னு எனக்கு தோணவே இல்லை அத்தை.
ஏங்க மாப்பிள்ள, அப்புறம் கயலா இல்லைன்னா வேற யாரா இருக்கும்? நம்ம கயலுக்கு வசிய மருந்து போட்ட மாதிரிலாம் நிற்கிறா அப்படியே.
அத்தை இல்லத்த, அவ என்னோட கயல் கிடையாது.
எதை வச்சு மாப்பிள்ள அப்படி சொல்கிறீங்க?
கயல்னா இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டா, எனக்கு தெரியும் அவளை பத்தி.
இங்க பாருங்கம்மா,
என்னையா?
அந்த பொண்ணு பேரு ஜீவா.
என்னது ஜீவாவா?
ஆமாம்மா, ஒரு மாசமா எங்க வீட்டுல தான் தங்கி இருக்கா. மலையில இருந்து யாரோ அந்த பிள்ளைய தள்ளி விட்டுருக்காங்க. மலை உச்சியில இருந்து இந்த பிள்ளை பாவம் கீழே உருண்டு கிடந்தா. என்னோட வேலையே விவசாயம் தான். நான் அடிக்கடி காட்டுக்கு போய் கறவை குச்சி எல்லா குச்சியும் எடுத்துட்டு வந்து என்னோட வீட்டு வேலைக்காக வச்சுக்குவேன். அப்படி போனப்பதான் இந்த பொண்ணு பார்த்தேன். இந்த பொண்ணு ரொம்ப மயங்கின நிலையில அங்க கிடந்தா. நான் தான் இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து வைத்திய செலவுலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த பொண்ணு உங்க பொண்ணா இருக்க வாய்ப்பே இருக்காது. நீங்க உங்க பொண்ணை வேற இடத்துல தேடுறது தான் நல்லது. ஏன்னா இந்த பார்க்ல நிறைய கடத்தல்லாம் நடக்கும். பொண்ணுங்களை கூட கடத்திட்டு கொண்டு போய் விற்கிற ஆளுங்களா இருக்கிறாங்க.
அடி ஆத்தி,
ஆத்தே,
என்ன அங்கிள் சொல்றீங்க? இப்படிலாமா நடக்கும் இங்க?
அட ஆமாப்பா, இங்க இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. நாங்களே ஏன் பொஞ்சாதியை காணான்னு சொல்லிட்டு தான் தேடிக்கிட்டு இங்க வந்தோம். இந்த சைடு தான் ஏதோ டாய்லெட்டு போறேன்னு வந்தா. அவளையும் ஆளை காணோம்.
பார்க்கறதுக்கு அப்படியே என் பொண்ணு மாதிரியே இருக்கேத்தா. ஆண்டி, நான் உங்கள் பொண்ணு கிடையாது ஆண்டி. என் பேர் ஜீவா. நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். நான் இவரை லவ் பண்ணுறேன். எங்களை பிடிக்காத யாரோ தான் என்னை கொலை பண்ண பார்த்தாங்க. நாங்கள் இந்த ஊருக்கு டூருக்கு வந்தோம். டூருக்கு வந்தப்போ என்னை மலை உச்சிலேருந்து யாரோ தள்ளி விட்டுட்டாங்க. யாருன்னு தான் இன்ன வரைக்கும் எனக்கு தெரியலை.
டேய் ராஜா, இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாண்ணே, இவ நான் லவ் பண்ற பொண்ணு தான். நான் ஃபர்ஸ்ட் வாட்டி கயலண்ணியை பார்த்து சாக்கானதும் இதனால தான். எப்படி நான் லவ் பண்ற பொண்ணு எப்படி திரும்பி வந்தா அப்படின்ற ஆச்சரியத்துல தான் நான் கயலண்ணி பின்னாடியே சுத்திக்கிட்டே இருந்தேன்.
அடா ஆமாண்டா, இவன் கதை எனக்கு முன்னாடியே தெரியும்டா. செம்பாவும் இவனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டிருக்கேன்.
ஏமா உனக்கு முன்னாடியே தெரியும்னா ஏமா என்கிட்ட சொல்லல?
இல்லடா, வீட்டில் தேவையில்லாம எதுக்கு பிரச்சனைன்னு நினச்சிட்டு தான் விட்டேன். அது இந்த அளவுக்கு பிரச்சனையாகும்னு நான் நினைக்கவே இல்லை.
மா கையில வேற காணோம். இப்போ நம்ம எங்கம்மா போய் தேடுறது? ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் கையில தொலைச்சிட்டு எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டேன். இந்த தடவை அந்த மாதிரி நடக்குமான்னு எனக்கு தெரியலம்மா.
என்ன ஏற்கனவே ஒரு வாட்டி என் பொண்ணை தொலைச்சிருக்கீங்களா? மைனி, உங்கள் பையன் சொல்கிறதெல்லாம் உண்மையா?
அச்சச்சோ, இந்த விஷயம் வேற இவளுக்கு தெரிஞ்சிருச்சா? ஏற்கனவே ரொம்ப தாம் தூம்னு குதிப்பா, இதில் இது வேறயா?
மைனி, உங்களை தான் கேட்குறேன், என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லுங்க.
ஆமாம் தேவி, ஏற்கனவே கையில் இந்த மாதிரி தான் ஊட்டிக்கு போகும்போது காண போயிட்டா. அப்புறம் நாங்கள் தான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தோம்.
இவ்வளோ நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீங்கள்?
அது இல்லை, அதை கிடச்சிட்டால, அதனால எதுக்கு அதை சொல்லிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் விட்டுட்டோம். இப்போ திரும்பியும் காணோம்.
அதானே, உங்கள் பொண்ணாக இருந்திருந்தா சொல்லியிருந்திருப்பீங்க. என் பொண்ணு தானே, அதனால தான் அசால்ட்டாக இருந்தீங்க.
அப்படிலாம் இல்லை தேவி, உன் பொண்ணாக இருந்தால் என்ன, என் பொண்ணாக இருந்தால் என்ன? அந்த டைமில் நான் தவிச்ச தவிப்பு இருக்கே, அதை யார்கிட்டையும் சொல்ல முடியாது.
இப்போ மட்டும் என்ன பிரயோஜனம்? என் பொண்ணை காணால அடிச்சிட்டீங்க நீங்கள்.
அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை. கையில் எங்கே போனான்னு நான் போய் தேடிட்டு வரேன்.
டேய் அர்ஜுன், என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாதுடா. என்னோட மருமகளை நீ சீக்கிரமாக கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துரு.
அத்தை நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கையில நான் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவேன். அம்மா நீயும் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதம்மா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, பதட்டப்படாத. கையில நான் கண்டிப்பாக கூட்டிட்டு வந்துடுவேன்.
என்ன மைனி அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என் பொண்ணை காணா போட்டதை என்கிட்ட சொல்லவே இல்லை, இப்போ காணா வேற போட்டுட்டீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் கேட்பேன், இதுதான் நீங்கள் பார்த்துக்கிற லட்சணமா? என் பொண்ணை உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனேன். இப்போ நான் வந்ததுனால தெரிஞ்சிச்சு. இந்த தடவை நான் வரலன்னா இந்நேரம் காணா போயிட்டு அவள் கிடச்சிருந்தா கூட என்கிட்ட சொல்லியிருக்கவே மாட்டீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்?
தேவி அப்படிலாம் இல்லை தேவி, நீ எதையும் நினச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காத. கோவத்தில் வார்த்தையை விடாத தேவி. நம்ம கையில் கண்டிப்பாக கிடைச்சிருவா. அவன் உனக்கு மட்டும் மக கிடையாது, எனக்கும் மக தான். நீ எந்த அளவுக்கு வருத்தப்படுறியோ அதை விட பல மடங்கு நான் வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கேன். இதுக்காக நீ வார்த்தையை விட்டுறாத தேவி.
சும்மா இதே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என் பொண்ணே காண போனதுக்கப்புறம் நான் இன்னமேட்டு உங்கள்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? உங்கள் பொண்ணு மாதிரியா நான் என் பொண்ணை வளர்த்து வச்சிருக்கேன்?
எதுக்கு இப்போ தேவையில்லாமல் ஏன் பொண்ணெல்லாம் நீ இழுக்கிற?
ஆத்தா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. தம்பி தான் தேட போயிருக்கான்ல, நீங்க பாட்டுக்கு ஏதாவது சண்டை போட்டு பெரிய பிரச்சனையாக போகுது. நம்ம இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம பிள்ளைங்க எங்க போச்சாவது போய் தேடலாம்.
யோ, நீ பாட்டுக்கு ஓரமாக வாய் மூடிட்டு நில்லு. உனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாது. இது எங்கள் குடும்ப விவகாரம். நீ ஏதாவது பேசுனன்னு வையி, அவ்வளோதான். இங்கே பாருங்க மைனி, நீங்கள் என்னோட அண்ணனோட பொண்டாட்டின்றதுனால தான் இவ்வளோ மரியாதை கொடுத்து பேசுகிறேன்.
இல்லைனா என்ன பண்ணிடுவியா கொண்டின்னு?
நீங்கள் பண்ண விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
நான் அப்படி என்ன பண்ணிவிட்டேன்?
எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா பம்மிக்கிட்டு இருந்துக்கிட்டு இப்போ எங்கள் அம்மா போனதுக்கப்புறம் எங்கள் அண்ணனை எங்கள் வீட்டுக்கு வர விடாமல் எப்படியெல்லாம் பண்ணி வச்சுருந்தீங்க. நான்லாம் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அடிப்பாவி, அப்போ இவ்வளோ நாளாக மனசில் வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் இருந்திருக்க.
அது மட்டும் இல்லாமல் ஒன்றும் தெரியாத பிள்ளையா இருக்கிற உங்கள் பொண்ணை வந்து என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் உயிரை வாங்குறீங்களா நீங்கள்?
யாருக்கு ஒன்றும் தெரியல? என் பொண்ணுக்கு ஒன்றும் தெரியலையா?
ஆமாம், ஒன்றும் தெரியல. நான் என் பொண்ணை எப்படி வளர்த்து வச்சுருக்கேன், அதில் ஒரு பங்காவது உங்கள் பொண்ணு நீங்கள் வளர்த்து வச்சுருக்கீங்களா?
சித்தி, சண்டை போட்டுக்காதீங்க சித்தி.
ஆண்டி வேணாம் ஆண்டி, ஏன் ஆண்டி தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறீங்க நீங்கள்? இங்கே பாருமா, நீ ஏதோ என் பொண்ணு மாதிரி இருக்கன்றனால நான் கொஞ்சம் அமைதியாக பேசுகிறேன் உன்கிட்ட. உன் வேலை எதுவோ அதை பாரு. என் பொண்ணை காணா, உன்னைய ஒன்றும் சொல்லலை நான். என் பொண்ணை இவங்க காணா போட்டுட்டாங்க, அதை வச்சு தான் நான் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். அவள் பெத்த தாயின்னா எனக்கு தான் அவளோட வலி என்னன்னு தெரியும். பாவம் என் புள்ள எங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாளோ தெரியல. இந்த சனியங்கள்கிட்ட கொண்டு வந்து விட்டது ஏன் தப்பு தான். ஒழுங்காக இருந்திருந்தாலாவது வீட்டிலேயே இருந்திருப்பா. நான் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி 2 வாட்டி காணா போயிருக்கா. இப்போ அவள் என்ன நிலைமையில இருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியல.
இங்க பாரு தேவி, வார்த்தையை அளந்து பேசு. எதையாவது வார்த்தையை மட்டும் கொட்டிட்ட அதுக்கப்புறம் நீ வாரி அள்ள முடியாது சொல்லிட்டேன்.
இன்னும் என்னத்தை பொறுமையாக இருக்கிறது? உங்கள் பொண்ணை சகிச்சுக்கிறதே எனக்கு பெரிய பாடாக இருக்குது தெரியுமா? அதுவும் குழந்தை பெற்றுக்காத பிள்ளைய கொண்டு வந்து என்கிட்ட தள்ளி விட்டுட்டு எங்கள் குடும்பத்தை விருத்தி பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
தேவி, நீ ரொம்ப பேசுற, நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன். என் பொண்ணை பத்தி எதையாவது நீ பேசுனேன்னா பாரு.
ஏன் உங்கள் பொண்ணை பற்றி நான் பேசக்கூடாதா என்ன? உங்கள் பொண்ணை வளர்த்து வச்சிருக்கிறது ஒன்றும் தெரில மண்ணும் தெரில. நான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு இதுதான் அரிசி பருப்புன்னு எல்லாம் நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு என்னத்தை வளர்த்து வச்சுருக்கீங்க நீங்கள்?
நீ உன் பொண்ணுக்கு சமையல் சொல்லி கொடுத்துட்டேன்றதுக்காக நீ உன் வாய்க்கு வந்தபடிலாம் பேசுவியா? கையில பிள்ளை நல்ல பிள்ளை, நானும் அவளை வளர்த்துருக்கேன். சும்மா தேவையில்லாம வாய்க்கு வந்தபடிலாம் பேசிக்கிட்டு இருக்காத. என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும். என் பொண்ணு என்கிட்ட ஒரு சொல்லுக்கு 10 சொல்லுக்கு எதிர் சொல் பேசுவா தெரியுமா? உன்கிட்ட இந்த அளவுக்கு வாய் அடக்கிட்டு அமைதியா இருக்கானா நான் அம்மா பேர் கேட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான். நீ என் பொண்ணே குத்தம் சொல்ல வந்துட்டியா? அதுவும் குழந்தை இல்லாததை சொல்லி காட்டி குத்தம் சொல்ற. ஏன் இப்போ உன் பொண்ணுக்கு மட்டும் என்ன குழந்தை இருக்கா என்ன? நான்லாம் அந்த மாதிரி நினைக்கிற ஆளே கிடையாது. நீ கிராமத்துல தானே இருக்க, பட்டிக்காட்டில் இருக்கிறதுனால தான் இப்படிலாம் புத்தி போகுது உனக்கு.
இங்கே பாருங்க மைனி, நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க. அண்ணனோட பொண்டாட்டியாச்சேன்னு சொல்ல சும்மா விடுறேன் உங்களை. இனிமேட்டு எதையாவது பேசுனீங்க அப்புறம் நான் வேற மாதிரி தேவியை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும் சொல்லிவிட்டேன். ஆமாம்.
மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ?
வாங்க மாப்பிள்ள, என் பொண்ணு உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாளோ?
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, தேன் அங்கே நல்லபடியா இருக்காத்த.
இப்ப பாத்தீங்களா உங்க அம்மா எம்பிட்டுலாம் பேசுறாங்கன்னு?
டேய், எதுக்குடா நீ பம்மிக்கிட்டு இருக்க? உனக்கு இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாது. நான் காவாசி கத்தும் போது நீ ஓடி வந்துட்டு என்னைய அதட்ட பார்க்குறியா நீ?
மா, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியா இருமா.
ஏன்டா ஏன் நிறுத்திட்ட? வந்து 2 அடி கூட அடிச்சுக்கோ, ஏன் சொல்ல மாட்டேன்? நான் பெத்த வயிறுடா பத்திக்கிட்டு எரியுதுடா. என் பொண்ணை காணா தெரியுமா உனக்கு?
என்னமாச்சு? கையில் எங்கம்மா போனா?
கையில ஏற்கனவே ஒரு வாட்டி தொலைச்சிட்டு நம்ம கிட்ட சொல்லாம மறைச்சிருக்காங்கடா இவங்க. இப்ப என்னடாடா அனாவசியமா பதில் சொல்றாங்கடா. நம்ம கையில் எங்க போனா என்ன ஆனா எதுவுமே நம்மளுக்கு தெரியல. இப்போ வந்துட்டு இந்த பேச்சு பேசுது இந்த அம்மா. இவ போட்டு அங்க நல்லா தானடா நம்ம வச்சிருக்கோம், நம்ம பொண்ணை மட்டும் எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டு விட்டுட்டு வராங்கடா.
தேவி, கயல் ஏற்கனவே ஒரு வாட்டி காணா போனது என்னமோ உண்மைதான். அதுக்காக கண்டது கிடையாதுலாம் நீ பாட்டுக்கு உன் வாய்க்கு வந்தபடி பேசாத.
அத்தை, அப்ப கயல் எங்க தான் போனா? எங்க வீட்டு போனா நீங்க எங்க தான் வச்சிருக்கீங்க?
ஏப்பா நீ யாருப்பா? அந்த புள்ள எங்கேயும் போல, யாரோ அவளை கடத்தி இருக்காங்க. என் பொஞ்சாதியையும் தான்ப்பா காணோம். இந்தா நிக்கிறா பாரு, இவளை புடிச்சுக்கிட்டு தான் கயலு கயலுன்னு எல்லாம் சொல்றாங்க. இவ ஒரு மாசமா எங்க வீட்டுல தான் இருக்கா. இவ பேரு ஜீவா.
இங்க பாருங்க மாப்பிள்ள, தயவு செஞ்சு உங்க அம்மா பேசுறதை நம்பிக்கிட்டு நீங்களும் வார்த்தையை விட்டுறாதீங்க. பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. நம்ம கயல் எங்கன்னு போய் தேடலாம் வாங்க.
டேய் நம்பாதடா, இவங்களே எங்கேயோ என் பொண்ணை ஒளிச்சு வச்சுட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்கடா.
ஏண்டி உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சி வச்சுட்டு இருக்கு? நாங்கள் எதுக்கு எங்கள் வீட்டு மருமகளை ஒளிச்சு வச்சுட்டு நாங்கள் விளையாடணும்? நீ தான் சரியான பைத்தியமா இருந்தா இப்படியெல்லாம் பேசுவியா?
அத்தை, எதுக்கு தேவையில்லாம எங்க அம்மாவை பைத்திய கீத்தியம் பேசுறீங்க? விட்டா ஓவரா பேசுறீங்க.
மாமா.
என்னையவே தெரியலன்னா அவன் நம்ம கையில இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏதோ வசி எதுவும் வச்சுட்டாங்களா நம்ம கையிலுக்கு? என்ன ஒரே குழப்பமா இருக்கே. என்ன அங்க ஒரே கூட்டமா இருக்கு? கரை முறைன்னு சண்டையா இருக்கு வேற. டே அர்ஜுன், என்னடாச்சு? அவன் நம்ம கையில் தானே? அப்பா, அவன் நம்ம கையிலே இல்லப்பா.
என்னடா சொல்ற? நம்ம கயல் மாதிரி அச்சுசலா அப்படியே இருக்காளே.
அதுதான்ப்பா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் நம்ம கையிலே இல்லை, அவளோட ஆட்டிடியூட்லாம் வேற மாதிரி இருக்குப்பா.
சரி, அப்ப கயல் எங்க தான் போனா?
அதான்ப்பா எங்களுக்கும் தெரியல. ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு தான்ப்பா வந்தா. எங்க போனா என்ன ஆனான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
இது என்னடா மாய மந்திரமா இருக்கு?
இங்க இருக்கிறவங்களாம் நிறைய பேர் சொல்றாங்க எங்க ஆள் கடத்தல்லாம் நிறைய நடக்கும்னு.
ஆத்தி, அப்படி நம்ம கையிலையும் கடத்திருப்பாங்களோ?
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா.
டேய், அப்ப சீக்கிரமா போய் நம்ம கையில காப்பாத்திருடா.
அதுக்கு தான்ப்பா கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
ஆமா, அங்கேயும் கூட்டமா இருக்கு.
எங்கப்பா?
அங்க திரும்பி பாருடா, ஏதோ ரெண்டு பொம்பளைங்களுக்கு சண்டையா இருக்கும் போல.
அச்சோ அப்பா, அது வேற யாரும் இல்ல, நம்ம அம்மாவும் உங்க தங்கச்சியும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்ன?
அட ஆமாப்பா, நீங்க போய் அது என்ன ஏதுன்னு கேளுங்க. ரொம்ப அதிரடி சண்டை ஆகிறதுக்குள்ளார போய் தடுத்து நிறுத்துங்கப்பா. நான் போய் கையில தேடி கண்டுபிடிக்கிறேன்ப்பா.
ஆ சரி சரி, நீ கிளம்புடா, நான் பாத்துக்கிறேன்.
அச்சோ, நான் கையில கண்டுபிடிக்கிறதா இல்லை இவங்க சண்டையை நிறுத்துறதா எனக்கு ஒண்ணுமே புரியல. கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரில. அவன் அவன் டூருக்கு போறான், சந்தோஷமா இருந்துட்டு போறான். நாங்க மட்டும் டூருக்கு போனோம்னா ஏதாவது ஒரு வில்லங்கத்தை இழுத்து விட்டுட்டு போயிடுறாரு இந்த கடவுள்.